நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி, நம்ம முதலாளி.
ஆ அம்மா, வெளிநாடு வந்துட்டேன், ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சுது, வேலைக்கு சேர்ந்தாச்சு, சம்பாதிச்சுட்டு ஊருக்கு வார்.
எப்படியாச்சும் வேலை தேடி சம்பாதிச்சுட்டு வீடு வந்து சேர்றேம்மா நானு.
ஆ அது எல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, நல்ல முதலாளியம்மா, அவங்க வீடெலாம் இருக்கிறேன். ஏ சாப்பாடு இல்லாமல் அவையோட தான், அதெல்லாம் ஒற்றி பிரச்சனை இல்லை. ஏ நீங்கள் கவலைப்படாதீங்க.
நல்ல முதலாளி, பிரச்சனை ஒன்றும் இல்லையா அக்கா? ஒருக்கா வாங்கக்கா, வெளியில இருக்கா கொஞ்சம் கதைக்கணும் வாங்க.
அம்மா இங்க சகனம் சரியில்லை, நான் அப்புறமா பேசுறேன், அப்புறமா பேசுறேன் வைமா.
அக்கா வந்து ஒரு மாசம் ஆயிடுச்சுக்கா. வந்த புதுசண்டபடியா நாங்களும் சாப்பாடு தண்ணி அது இதுன்னு நாங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. தொடர்ந்து இப்படி செய்ய இயலாதாக்கா. நீங்க தான் உங்களோட இதுகளை இனிமே பார்த்துக் கொள்ளணும்.
ஆனால் நீங்கள் தானே என்ன ஸ்பான்சர் பண்ணினீங்க, அப்போ நீங்கள் தானே என்ன பார்க்கணும். அது ஆல் இன்க்ளூசிவ் தானே என்ன ஸ்பான்சர்?
ஆல் இன்க்ளூசிவா? இது என்ன ஹோட்டலாக்கா? நான் உங்களை கடைக்கு வேலைக்கு தானக்கா ஸ்பான்சர் பண்ணி நான் தத்து எடுக்க இல்லையாக்கா. அது மட்டும் இல்லாம நேத்தைக்கு சாப்பாடு கொடுத்த இடத்துல நீங்க முதல் நாள் கறியா மணக்குதாமன்னு சொல்லி சாப்பிடாம விட்டுட்டீங்களா? இதால எனக்கும் பொண்டாட்டிக்கும் பெரிய பிரச்சனையாக்கா. அவள் எனக்கு சமைச்சு தரதே பெரிய விஷயம். இதுல உங்களுக்கும் வந்து சொன்னா அவருக்கு பெரிய ஹெடேக் தானே. நானே நாலு நாள் சமைச்சதை வச்சுதான் வச்சு வச்சுதான் சாப்பிடுறாங்க வெளிநாட்டுல. அப்படி தானாக்கா. அது மாத்திரம் இல்லாம அன்றைக்கு போன கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க ஏதோ நாலு மரக்கறியும் மோர் மிளகா பப்படம் எல்லாம் கேட்டனீங்களாம். என்னக்கா இது? இது நான் வெள்ளிக்கிழமை வாரம் தெரியா போறோம் தெரியாது எங்களுக்கு. அந்த அந்த அளவுக்கு நாங்க உங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
நாலு நாள் வச்சு யாராவது சாப்பிடுவாங்களா? நான் எதுக்கு உழைக்கிறது? நல்லா சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ண தானே என்ன.
அதை நீங்க தனியா போய் சமைச்சு சாப்பிடுங்க அக்கா வடிவா.
எனக்கு சமைக்க தெரியாதுண்ணா.
உங்களுக்கு சமைக்க மட்டுமாக்கா தெரியாது? அன்றைக்கு அந்த தண்ணி கேஸ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து முன்னுக்கு வைக்க சொல்ல ஒரே ஒரு தண்ணி கேஸை மட்டும் முன்னுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கீங்களா? அவ்வளவும் பின்னாடி அப்படியே கிடக்குது. அதுக்கு நான் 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 தான் வரணும்.
அது ஒன்று தூக்கினா இந்த கைக்கு டக்குன்னு பிடிச்சிட்டு தானே.
ஒன்றுதானக்கா தூக்கினீங்க?
ஓமண்ணா, அது குளிர் தானே என்ன, குளிர்ல தூக்கினோடனே டக்குன்னு பிடிச்சிட்டு தானே.
அக்கா நீங்க துபாய்க்கு வேலைக்கு போகலையாக்கா, யூகேக்கு வேலைக்கு வந்திருக்கீங்களா? யூகே குளிரும் தானே அக்கா. என்னப்பா இது? நீங்க உங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னு சொன்னீங்க. கடைக்குள்ள பொட் நூடுல்ஸ் மற்ற சும்மா சாதாரண நூடுல்ஸ், சூப்புகள், பிஸ்கட்டுகள், பான் பிரெட் எல்லாமே கிடக்குது. உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு பில்லை போட்டு வைங்க. மாச கடைசியில சம்பளத்துல கழிச்சு கொள்ளலாம்.
பொட் நூடுல்ஸா?
ஐயோ, ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு திண்ணி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க. என் சோத்துல மண்ணள்ளி போறீங்களா? என் பசியோட மாமலாம் உங்களை விடாது.
அக்கா உங்களுக்கு பக்கத்துல இடம் பார்த்து வச்சுட்டேன். Just five minutes walking distance தான் கடைக்கு. வாடகை வந்து all inclusive thousand two hundred வருது. உங்களுக்கு council tax, water bill, current bill, மற்றது இன்டர்நெட்டு, எல்லா பில்லுகள் எல்லாம் இன்க்ளூசிவ். இதுக்கு பேர் தானாக்கா all inclusive. Thousand two hundred வருது உங்களுக்கு. நீங்கள் எனி டைம் எப்போ ரெடியோ சொல்லுங்கள், நாங்கள் கொண்டே இது பண்ணி விடுறேன்.
ஆயிரத்தி இருநூறா? என் சம்பளமே ரெண்டாயிரம் ரூபா தானே அண்ணா. அதில் ஆயிரத்தி இருநூறுவா போனால் மிச்சம் எட்நூறுரூவாயில நான் எல்லாம் செலவெல்லாம் பார்த்து ஊருக்கு வேறு அனுப்பணும்.
அக்கா சம்பளம் ரெண்டாயிரம்டா போல உங்களுக்கு அப்படியே கையில வந்துடாதக்கா. அதுல டேக்ஸு மற்றது இந்த பென்ஷன் என்ன நம்பர்லாம் கழிச்சு கையில ஒரு ஆயிரத்தி அறுநூறு சொச்சம் தான் வரும் உங்களுக்கு. அதை மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க.
ஆயிரத்தி அறநூறு தான் வருமா? அதில் ஆயிரத்தி இருநூறு போனால் நானூறா?
நானூறு அப்படித்தான். ப்ளஸ் இங்க இங்க மாசம் க கடையில வாங்குற சாமான் எல்லாத்துக்கும் மாச கடைசியில கழிச்சு போட்டு மிச்சத்தை தான் அதில் தருவேன். அதை வச்சு தான் நீங்க உங்களோட செலவுகளை, அன்றாட செலவுகளையும் ப்ளஸ் அங்கே ஊருக்கு அனுப்பி கொள்ற அந்த விஷயங்களையும் நீங்க பார்த்துக்கொள்ளலாம்.
இதில் ஊருக்கு அங்கே அனுப்புறது?
அம்பாக்கு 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 வீடு வந்து சேர்ற மாதிரி.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. பொறுக்கி பசங்க, பொறுக்கி பசங்க.